அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அவர் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி எல்லாமே தங்களால் முடிஞ்சால் மட்டும்தான் வாக்குறுதி கொடுப்பாங்க. திமுக மாதிரி வாக்குறுதியில கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத கட்சி அதிமுக கிடையாது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, 3000 ரூபாய் தான் கொடுக்காங்க. அதுவும் எத்தனை வருஷம் கழிச்சு ஆட்சி முடிய போற காலத்துல கொடுக்காங்க. இப்ப எதுக்கு திட்டமிட்டு இரண்டாவது வருஷம் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு மூன்றாவது வருஷம் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்காங்க? காரணம் என்ன? கோயம்பேடு பகுதிக்கு வந்து செல்லக்கூடிய வியாபாரிகள் அத்தனை பேர் யாருக்கு வாக்களிப்பா? இரட்டலைக்கு தான் வாக்களிப்பாங்க. காரணம்,
எப்படி பெண்களுடைய ஓட்டு இந்த இலவச திட்டம், இலவச பேருந்து திட்டம்ங்கிறது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமா இருந்துச்சு. அதே மாதிரி ஆண்களுக்கும் இது கொடுத்தோம் அப்படின்னா இது ஒரு சரியான ஒரு ஒரு நகர்வா இருக்கும் அப்படின்னு நினைச்சாரா?
போராட்டத்திற்கு கிரிமினல்ஸ் ரெக்கார்டு படைக்கணும்னா அது நம்ம திமுக அரசு தான். 365 நாளும் போராட்டம்.
இப்போ பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஆண்கள் இப்போ பேருந்துல அந்த மகளிர் விடியல் பயணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பொருளாதார பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இப்போ ஆண்களுக்கும் தொடர்ந்து அந்த மாதிரி இலவச பேருந்து கொடுத்தா இந்த பொருளாதார பாதிப்பை அதிமுகவுடைய ஆட்சி வந்தா எப்படி சமாளிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இன்னும் தேர்தல் நாள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மாசம் தான் இருக்கு. இன்னும் 2-3 மாசத்துல தேர்தல் நாளுங்கிறது நமக்கு வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டுடும். அதுக்கான அரசியல் தலைவர்கள் அதுக்கான தயாரிப்போடு இருக்கிறாங்க. ரொம்ப வேகமா அவங்கள முடிவுகள் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில இப்போ வந்து அதிமுகவோட தலைமையிலிருந்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, தேர்தல் வாக்குறுதிகள் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு அதிமுக தலைமையிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. முக்கியமானதா ஒரு 5 விஷயங்களை சொல்றாங்க. அதுல ஒரு விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பேச போறோம். அது என்ன பேச போறோம், யார் கூட பேச போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை பத்தி பேசுறதுக்கு நம்ம கூட தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் அண்ணன் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள் கூட இருக்கிறாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ இந்த தேர்தல் வாக்குறுதி அப்படிங்கிறது வந்து அதிமுக வந்து முதல்ல வெளியிட்டிருக்காங்க. என்னதான் அவங்க வந்து மனதளவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இந்த தேர்தல் வாக்குறுதி அவங்களுக்கு இன்னும் ஒரு பலத்தை ஏற்படுத்துது, தொடர்ந்து இந்த தொண்டர்களுக்கான பலத்தை ஏற்படுத்துது. அதுல முக்கியமான விஷயமா பாக்குறது, ஏற்கனவே இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த இலவச பேருந்து அதை பெண்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. தொடர்ந்து இதை வந்து ஆண்களுக்கும் கொடுக்கறதா அவங்களோட வாக்குறுதியை சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம், இதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன?
தமிழ்நாடு பொறுத்தளவுக்கு ஆண்கள் பெண்கள் இரண்டு பேரும் சம உரிமை அப்படிங்கிறத தொடர்ந்து பல்வேறு அமைப்புகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா சலுகைகள் கொடுக்கறது மட்டும் பெண்களுக்கு மட்டும் சலுகைகள், பெண்களுக்கு மட்டும் சலுகைகள்ங்கிற மாதிரி இப்ப இருக்கிற ஐயா mk stalin அவர் வந்து பெண்களுக்கு மட்டும் இலவசம் அப்படிங்கும்போது ஒரு கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து போகும்போது மனைவிட்ட மட்டும் பஸ் கட்டணம் வாங்க மாட்டாங்க, கணவன்கிட்ட மட்டும் வாங்குவாங்க. அப்படிங்கும்போது அவருக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். என்னடா இது, நமக்கு ஆம்பளை பிறந்தது ஒரு குற்றமா, நம்ம என்ன விட்டு காசு கேட்கல அப்படிங்கிற மாதிரி. இது சின்ன செலவு தான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா 20 ரூபா இந்த லெவலில் தான் இருக்கும். நகர பேருந்துகள் அப்படிங்கும்போது ஒரு 20 ரூபா 25 ரூபாய்க்குள்ள தான் டிக்கெட் இருக்கும். அப்போ அவருடைய வேதனைகளை சரி செய்யும் விதமாக ரெண்டு பேரும் ஈக்குவல் தான்ப்பா, ரெண்டு பேரும் போனாவே ஃப்ரீயா போய்க்கலாம். இப்போ இது வந்து அதிக அளவில் வந்து முதியவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பயன் கொடுக்கும். முதியவர்கள்னா ஒரு 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க தன்னோட மகன் வீட்டுக்கோ மகள் வீட்டுக்கோ பக்கத்தில் ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்கவங்க வீட்டுக்கு போயிட்டு வர்றது மிக எளிமையாக இருக்கும். காசு தேவை கிடையாது. காலைல அவங்க வீட்டில் போய் மகன் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு கூட அவங்க வீட்டில் வந்து நைட்டு தங்கிக்கலாம், எந்த செலவும் கிடையாது. அவங்களுக்கும் ஒரு நேரப்போக்கு கரெக்டாக இருக்கும். அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்க தொழில் செஞ்சு கஷ்டப்படாம ஈஸியாக சென்று வர்றதுக்கு ஏதுவாக ஆம்பளைகளுக்கும் கொடுக்கறதுங்கிறது நல்ல விஷயம். இது எல்லாருமே வரவேற்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகர பேருந்துகளை யார் அதிகமாக பயன்படுத்துறா, நகர பேருந்துகளை யார் அதிகமாக பயன்படுத்துறாங்க அப்படின்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ஏற்கனவே இலவச பஸ் பாஸ்லாம் இருக்கும். ஆனால் கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், வேலைக்கு போறவங்க, டெய்லி வேலைக்கு போறவங்க இல்லை கூலிக்கு வேலைக்கு போறவங்க, விவசாய கூலிகள், இப்போ நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லாம் கிராமமாக இருக்கும். கிராமத்தில் தொழில் சம்பந்தமாக விவசாய கூலிகளாக போகக்கூடியவர்கள் அவங்களாம் மிக எளிமையாக போயிட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து மிக பெரிய அளவில் இது வந்து ஒரு நல்ல திட்டமாக இருக்கு இந்த திட்டம். அந்த அடிப்படையில் இந்த திட்டத்தை வந்து எல்லாருமே வரவேற்கக்கூடியதான். மாணவர்கள் வரவேற்கக்கூடிய திட்டம், கல்லூரி மாணவர்கள் வரவேற்கக்கூடிய திட்டம். குறிப்பா ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு ஒரு உண்மையாலுமே இது நல்ல திட்டம் தான். இது வந்து சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% சாத்தியம். ஏன்னு சொன்னீங்கன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அவர் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி எல்லாமே தங்களால் முடிஞ்சால் மட்டும்தான் வாக்குறுதி கொடுப்பாங்க. திமுக மாதிரி வாக்குறுதியில கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத கட்சி அதிமுக கிடையாது. இதை வந்து நம்ம பல திட்டங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா திமுகவில் பாருங்க, கடந்த 4 ஆண்டுகளாக பொங்கலுக்கு எதுவுமே 1000 1000 ரூபாய் கொடுக்கறதே கொடுக்கல. ஆனா அதிமுக ஆட்சியில் என்ன செஞ்சாங்க, 5000 ரூபாய் கொடுக்கணும்னு போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, 3000 ரூபாய் தான் கொடுக்காங்க. அதுவும் எத்தனை வருஷம் கழிச்சு ஆட்சி முடிய போற காலத்துல கொடுக்காங்க. இனிமே நம்ம ஆட்சிக்கு வர மாட்டோம், கடை வாங்குறதே வாங்கிட்டோம் 4 லட்சம் கோடி ரூபாய், இன்னும் ஒரு 4 லட்சம் கோடி ரூபாய் வாங்கினாலும் பரவாயில்ல, மக்களுக்கு வந்து நம்ம ஓட்டை வாங்கணுங்கிற அடிப்படையில ஒரு வியாபாரம் பர்ச்சேஸ் முறைங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ ஜெயலலிதா ஆட்சி காலத்துல 10வது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க, மடிக்கணினின்னு சொல்ற லேப்டாப் கொடுத்தாங்க. அது வந்து மாணவர்களுக்கு பயனுள்ள விஷயமா இருந்துச்சு. இப்போ எதுக்கு திட்டமிட்டு 2வது வருஷம் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு 3வது வருஷம் படிக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்காங்க? காரணம் என்ன?
ஓட்டு வச்சுதான் நீங்க திட்டம் போடுறாங்களா?
ஓட்டு தான். அவங்களுக்குலாம் 19 வயசு ஆகும், 20 வயசு ஆகும், இவங்கெல்லாம் வாக்காளராக இருப்பாங்க. அப்போ இவங்களுடைய வாக்கு நமக்கு எளிதாக கிடைக்கணும். 10 லட்சம் பேருக்கு கொடுத்தா ஒரு குடும்பத்துக்கு 2 ஓட்டு வந்தாலும் 20 லட்சம் ஓட்டு நம்ம அதிகமாக வாங்கிடலாம். அப்படி எல்லாமே வாக்கு வங்கியை விலை பேசி வாங்கக்கூடிய திட்டங்களை திமுக செயல்படுத்திட்டு வருது. ஆனால் அதிமுக பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லாம நம்மளால முடியும், முடிகிற விஷயம் மட்டும் சொல்லுவோம் அப்படிங்கிற வயதுல அவர் சொல்லிட்டு இருக்காரு. சொல்லுங்க.
இப்போ கம்பேர் பண்ணும் பொழுது திமுகவுடைய அந்த தேர்தல் அறிக்கையா இருக்கட்டும், அதிமுகவோட தேர்தல் அறிக்கையா இருக்கட்டும், இதுல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய வாக்குறுதிகள் எல்லாமே அதிமுக சைட்ல என்னவா இருக்குன்னா, எளிய மக்களுக்கு, கிராமப்புறங்கள்ல இருக்கவங்களுக்கு, விவசாயிகளுக்கு ஒரு பெரிய பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குறுதிகளை தான் கொடுப்பாங்க. அதே இந்த சைடு நம்ம திமுக சைடு பார்த்தோம் அப்படின்னா அது எல்லாமே அதிக செலவுகள் உள்ளதா இருக்கட்டும், பெரிய பெரிய விஷயங்களா தான் அது சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற விஷயமா இருக்கும். அப்போ இந்த மாதிரியான இப்போ ஆண்களுக்கும் ஒரு இலவச பேருந்துங்கிறது இது வந்து ஒரு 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 வரவேற்கத்தக்க ஒரு ஒரு கோரிக்கையா மக்கள்கிட்ட இருந்து இருந்திருக்குமா?
அறிவிப்பு.
இது வந்து ஒரு இந்த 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 வாக்குறுதியை இவர் ரொம்ப ஈஸியா பண்ணிட முடியுமா? இதனால இவர் வந்து ஆண்களுடைய ஓட்டும் எடப்பாடியாவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எவ்வளவுக்கு அதிகமா இருக்கு?
ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா பயன்படுறவங்க ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா தொழில் நிமித்தமாக வயது முதியோர் காரணமாக எல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துட்டு போய். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா Chennai எடுத்துங்க, கோயம்பேடு மார்க்கெட்டு. கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு யார் வந்து பர்ச்சேஸ் பண்ண வருவா? 99% ஆண்கள் தான் வருவாங்க. இப்போ அவங்க ஏற்கனவே காசு கொடுத்துட்டு வந்து போயிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு இலவசங்கும் போது அவர்கள் அவர்களை அறியாமலேயே அதிமுக ஆதரவான ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடிய சூழல் உருவாகும். இது வந்து கட்சியெல்லாம் கிடையாது. கட்சி வேறுபாடின்றி கோயம்பேடு பகுதிக்கு வந்து செல்லக்கூடிய வியாபாரிகள் அத்தனை பேர் யாருக்கு வாக்களிப்பா? இரட்டலைக்கு தான் வாக்களிப்பாங்க. காரணம், அவங்களுடைய பிரச்சனை வந்து மிக எளிதாக்கப்படுகிறது. அவங்க டெய்லியும் செலவு பண்ணிட்டு இருப்பாங்க, அலைவாங்க, போவாங்க. அப்போ இந்த கட்டணம் இல்லை அப்படிங்கும் போது அவங்க ஒரு ஃப்ரீயான, அதாவது அவங்க மிக எளிமையாக எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துடலாம். இப்போ வந்து வாரத்துக்கு 3 நாள் வரக்கூடியவங்க இப்போ டெய்லி வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நிலைமை வந்துடும். புரியுதுல உங்களுக்கு? அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது இதெல்லாம் சாத்தியம். ரெண்டாவது, அதிமுக பொறுத்தளவுக்கு ஏன் அவங்களால முடியும் அப்படின்னு அழுத்த திருத்தமா சொல்றோம்னா, இப்ப திமுக வந்து ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. திமுக என்ன சொல்லுது? எங்களுக்கு வந்து மத்திய அரசு நாங்க வந்து கூட்டணி இல்லாதனால எங்களுக்கு நிதி தர மாட்டேங்காங்க, மாற்றான் தாய் மனப்பான்மையோட இருக்காங்க, பாஜக எங்களுக்கு நாங்க எந்த உதவி கேட்டாலும் தர மாட்டேங்காங்கன்னு இது தொடர்ந்து பல்வேறு கல்வித்துறையாக இருக்கட்டும் எல்லா துறையிலும் இந்த பிரச்சனை இருக்கு. ஆனால் பாஜகவுடைய கூட்டணி கட்சியான அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கும் போது மிக எளிமையாக அவங்க கிட்ட வந்து என்ன வாங்கிடலாம், நிதி வாங்கிடலாம். அப்படிங்கும் போது அவங்க மத்திய அரசு வந்து உங்களுக்கு நிதி உதவி செய்யும் போது, இல்ல தமிழ்நாட்டில் வந்து இப்ப திமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா கடந்த 4.5 ஆண்டுகள்ல 4.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் ஆகி போச்சு. அப்ப இந்த கடனெல்லாம் குறைக்கணும், அதுக்கு ஏதாவது எங்களுக்கு உதவி செய்யுங்கனாலும் மத்திய அரசு என்ன பண்ணும், தனது கூட்டணி கட்சி மறுபடியும் நம்ம தமிழ்நாட்டில் bjp வந்து இப்ப சொல்லிக்கிற அளவுக்கு எம்பியே கிடையாது. அடுத்து 2029 40 தொகுதியிலும் நம்ம வெற்றி பெறணும்னா பல்வேறு திட்டங்களை பல லட்சம் கோடி ரூபாய்களை நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு சூழல் உருவாகும். அதை உருவாக்கி பெற்றுத்தர இடத்துல யார் இருக்கா?
ஐயா எடப்பாடியார் இருக்காரு. அப்படிங்கும்போது இதெல்லாம் இவங்களுக்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
என்னதான் ஒரு குடும்பத்துல ஆண் பெண் நகரப்புறங்களும் சரி கிராமப்புறங்களும் சரி இல்ல நகரப்பகுதியில் அப்படின்னு சொன்னாலும் சரி, ஆண் பெண் ரெண்டு பேரும் சம்பாதிச்சாலும் அந்த காசை செலவு பண்றது எப்படிங்கிறது ஒரு 50 விழுக்காடுக்கு மேல வந்து அந்த ஆண் தான் முடிவு பண்றாங்க அந்த காசை எப்படி செலவு பண்ணணும். அதனால அதிகமா அவங்க பெட்ரோல் வண்டி யூஸ் பண்ணாம பஸ்ல போயிட்டு வர விஷயமா இருக்கட்டும், ட்ரெயின்ல போயிட்டு வர விஷயமா இருக்கட்டும், நிறைய ஆண்கள் தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இது சரியான விஷயத்த ஐயா எடப்பாடியே கேட்ச் பிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறீங்க நீங்க? கேட்ச் பண்ணிட்டாரு. ஆண்களை நம்ம கரெக்டா மையப்படுத்தணும் அப்படின்னா எப்படி பெண்களுடைய ஓட்டு இந்த இலவச திட்டம், இலவச பேருந்து திட்டம்ங்கிறது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமா இருந்துச்சு. அதே மாதிரி ஆண்களுக்கும் இது கொடுத்தோம் அப்படின்னா இது ஒரு சரியான ஒரு ஒரு நகர்வா இருக்கும் அப்படின்னு நினைச்சாரா?
ஆமா, இந்த அறிவிப்புங்கிறது உண்மையிலேயே வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களும் குறிப்பா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இன்னைக்கு வந்து பேசும் பொருளா மாறி இருக்கு. இப்ப அவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் அன்னைக்கு இந்த அறிவிப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் இது குறித்து பேசப்படுது. ஏன்னா அந்த திட்டம் எல்லாருக்கும் பிடிச்ச திட்டம். இது எப்படி இவ்வளவு நாள் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை யாருமே செயல்படுத்தல, ஆனா இவங்க வந்து இதை செயல்படுத்துவோம்னு சொல்றாங்க. அப்படிங்கும்போது ஒரு மக்கள்கிட்ட வந்து தன்னெழுச்சியாக ஒரு ஆதரவு இயல்பாவே ரெட்டலைக்கு வந்து. ரெண்டாவது, ஏற்கனவே வந்து திமுக மக்கள் கடும் அதிருப்தியில இருக்காங்க. எங்க பார்த்தாலும் போராட்டம், எந்த இடத்துல பார்த்தாலும் போராட்டம். தமிழ்நாட்டுல 365 நாளும் தலைநகர் Chennai யில போராட்டம் தான் நடந்திருக்கு. நீங்க வேணா டெய்லி பைக் எடுத்து ஒரு ரவுண்ட் சுத்துங்க, எல்லா இடத்துலயும் பார்த்தாலும் போராட்டமா இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ராஜரத்ன ஸ்டேடியத்துல போக முடியல. எப்ப பார்த்தாலும் யாராவது ஒரு மைக்கை வச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. கேட்டா செவிலியர் போராட்டங்காங்க, கேட்டா நம்மளுடைய இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம், அதே மாதிரி துப்புரவு பணியாளர்கள் போராட்டம், சாதி சங்கங்கள் போராட்டம், எல்லாமே போராட்டமே இருக்கு. போராட்டத்திற்கு கிரிமினல்ஸ் ரெக்கார்ட் படைக்கணும்னா அது நம்ம திமுக அரசு தான். 365 நாளும் போராட்டம். போலீஸ்காரங்களாம் பாவம், அவங்க அந்த வெயில்ல டெய்லி அங்க நின்றுட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சியை கொடுக்கக்கூடிய திமுக ஆட்சியை அகற்ற வேண்டுங்கிற மனநிலையில தமிழக மக்கள் ஏற்கனவே இருக்கும்போது பிரதான எதிர்கட்சியான அடுத்தது ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்ற அதிமுக சார்பாக இந்த மாதிரியான ஒரு திட்டங்களை அறிவிக்கும் போது இயல்பாகவே மக்கள் வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. அவங்களுடைய நோக்கம் என்பது அதிமுக தான் நிச்சயம் ஆட்சிக்கு வரணும், வர வேண்டும், இந்த மாதிரி திட்டங்களை அவர்கள் எளிமையாக செயல்படுத்தி விடுவார்கள். ஏன்னா மத்திய அரசுடன் நெருக்கமாக உள்ள கட்சி அதிமுக அப்படிங்கிற அடிப்படையில எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடியது, எல்லாருமே ஆதரிக்கக்கூடியது, எல்லாருமே இந்த திட்டத்தை வரவேற்கிறாங்க. முழுக்க முழுக்க இந்த திட்டத்தால் மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கு வாக்கு அதிகமா போறதுக்கான சூழல் உருவாயிருக்கு.
இப்போ பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஆண்கள் இப்போ பேருந்துல அந்த மகளிர் விடியல் பயணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பொருளாதார பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இப்போ ஆண்களுக்கும் தொடர்ந்து அந்த மாதிரி இலவச பேருந்து கொடுத்தா இந்த பொருளாதார பாதிப்பை அதிமுகவுடைய ஆட்சி வந்தா எப்படி சமாளிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது அதிமுகவுடைய முதல்வர் edappadi palaniswami அவர்கள் நிர்வாகத்தில் வந்து மிக சிறப்பாக செயல்படுத்தியவர். இப்போ அவருடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா கொரோனா நடந்தது. கொரோனாவில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு பிரச்சனைகள். ஆனா தன்னுடைய நிர்வாக திறமையால், தன்னுடைய ஆளுமையால் அதை வந்து சரி செஞ்சு மக்களுக்கு உறுதுணையாக நின்றார். அவருடைய அந்த ஆட்சி காலத்துல பாருங்க, இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் 11 மருத்துவக் கல்லூரி கொடுக்கல. ஆனா இவர் வந்து தன்னுடைய கூட்டணியில இருக்கிறதுனால அதை வந்து பெற்றார். அது இல்லாம என்ன சொன்னாங்க, அதே மாதிரி நீட்டுல வந்து அரசு பள்ளி மாணவர்கள், ஏழை எளிய மக்கள் மருத்துவராகிற வகையில் 7.5% சிறப்பு ஒதுக்கீடு பெற்று கொடுத்தார். இப்ப அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு 3000 பேர் மாணவர்கள் வந்து உருவாகிறதுக்கான சூழல் இருக்கு. இந்த மாதிரி நிர்வாகத்தில் ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர் எடப்பாடி பழனிசாமிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கும்போது மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது இவங்களுடைய கூட்டணி கட்சி. அப்ப எதுவாக இருந்தாலும் மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு இணக்கமா இருக்கும்போது பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வரும். புது புது திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு செயல்படுத்துறதுக்கு நிதியை மிக எளிமையாக மத்திய அரசு வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அப்படி அந்த அடிப்படையில எடப்பாடியார் அவர்கள் நிச்சயம் முடியும் அப்படின்னு தான் மக்கள் எல்லாம் பாக்குறாங்க. இது ஒரு நல்ல திட்டம். நீங்க சொல்ற மாதிரி இதுல வந்து பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒன்லி பஸ் கட்டணத்தை மட்டும் தான் பாக்குறீங்க. பஸ்ல மக்கள் அதிக அளவுல போயிட்டு வரும்போது அதன் மூலம் பல்வேறு பொருளாதாரம், பல்வேறு வருமானம் வந்து மாநில அரசுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை இது வந்து என்ன அதிகப்படுத்தும். இப்போ ஒருத்தர் வீட்டுல சும்மா படுத்து தூங்கி கிடக்காரு, அவரை வச்சு என்ன வரும்? ஒண்ணு வராது. அவர் வெளியே சுத்துறாரு, டெய்லி ஒரு 50 கிலோமீட்டர் சுத்திட்டு இருக்காருன்னா அவர் போறது வர்றது இப்படின்னு பார்த்து ஏதோ ஒரு வகையில என்ன சொல்றது, அரசுக்கு தேவையான நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மக்களுக்கு இது மிக முக்கியமாக நல்ல விஷயம். மக்களை வைத்து அரசுக்கும் இது நல்ல விஷயம்தான்.
இப்போ இது வந்து முதல்ல ஒரு 5 தேர்தல் அறிக்கையை விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து தேர்தல் அறிக்கைகள் வந்தவொன்னே இருக்கும். இதுக்கு எதிராக ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுடைய தேர்தல் அறிக்கைகளும் வரும். இப்ப தொடர்ந்து வரக்கூடிய தேர்தல் அறிக்கைகள் எந்த மாதிரியான மக்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துமா, இல்ல ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கான விஷயத்தை ஏற்படுத்துமா?
அதாவதுன்னா திமுக தேர்தல் அறிக்கையில சொன்ன எந்த விஷயத்தையும் செய்யல அப்படிங்கிறது மக்கள் வந்து ஏற்கனவே இப்ப பாத்தீங்கன்னா மின்கட்டண உயர்வு வந்து 3 தடவை ஏற்றிட்டாங்க இந்த திமுக அரசு. ஏற்கனவே 500 ரூபா நம்ம மின் கட்டணம் வந்த இடத்துல 1500 ரூபா 2000 ரூபா வரக்கூடிய நிகழ்வு வச்சு. ஏன்னா அவங்க தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க, மாதத்துக்கு ஒரு முறை நாங்க கணக்கெடுத்து நாங்க வந்து மின் கட்டணத்தை வந்து சரி செய்வோம், உங்களுக்கு எல்லாம் மின் கட்டணமே வராது, ரொம்ப குறைவாக வரும்னு சொன்னாங்க. ஆனா அதை செயல்படுத்தினாங்களா? செயல்படுத்தல. அதாவது கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னாங்க, இது வரைக்கும் செஞ்சிருக்காங்களா? கிடையாது. விவசாய கடனை ரத்து பண்ணுவோம் நாங்க, செஞ்சாங்களா? செய்யல. இப்படி இவங்க கொடுக்கிற இந்த திட்டங்கள், இவங்க சொன்ன இந்த அறிவிப்பு எல்லாமே ஏமாற்று அரசியல். அவங்க வந்து என்ன நினைக்காங்கன்னா, நம்ம எது வேணாலும் சொல்லலாம், எப்படி வேணாலும் போய் சொல்லலாம், ஆனால் மக்கள் வந்து அதை கண்டுக்கிட மாட்டாங்க ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி பொய்யான வாக்குறுதிகளை நிறைய கொடுத்து நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வரணுங்கிற எண்ணம் படைத்தவர்கள் தான் திமுக. அப்போ திமுகவினர் வாக்குறுதி எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க அப்படிங்கிறது இன்றைய மக்களுடைய மனநிலை. அதிமுக மத்திய அரசுக்கும் மாநில அரசும் ஆளுங்கட்சியா இருக்கும்போது பல்வேறு நல்ல விஷயங்கள் தமிழகத்துக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் பயன்படுத்த வேண்டும். நம்மளுடைய தமிழ்நாடு வளர்ச்சி பெற வேண்டும். அதன் மூலம் நம்மளும் வளர்ச்சி பெறணும். மக்கள் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அந்த சூழல் வந்து அதிமுக மிகப்பெரிய ஆதரவா இருக்கும். அதற்கு இப்போ இவங்க கொடுத்த அறிவிப்புகள்லாம் வந்து மிக சிறப்பான அறிவிப்புகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு இன்னும் ஆதரவு அதிகமாகும். சொல்ல போனா திமுக வாக்குகளை அதிமுக பக்கம் திரும்புறதுக்கான ஒரு சூழலை இந்த மாதிரி அறிவிப்புகள் உறுதிப்படுத்தியிருக்கு.
தொடர்ந்து அரசியல் களத்துல அரசியல்ல வேற ஒரு மாற்றம் ஏற்பட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல ஒரு முதல் நகர்வா அதிமுக வாக்குறுதிகளை அமைச்சிருக்காங்க. இதை பத்தி தெளிவா நம்ம கூட பேசியிருக்கோம் இன்னைக்கு. இது பத்தியும் இது வரக்கூடிய வாக்குறுதிகள் என்ன அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம தொடர்ந்து பேசலாம். அதுக்காக நம்ம கூட இணைஞ்ச தமிழ்நாடு நாடர் சங்க தலைவர் அண்ணன் முத்துரமேஷ் அவர்களுக்கு நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.